என்றைக்கு அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தியதோ அதை தொடர்ந்து 140வது நாடாக பார்படாஸ் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தது. அதை தொடர்ந்துதான் இன்றைய தினம் நாங்களும், அதாவது 22ஆம் தேதியை கோட் பண்ணி அவர்களுடைய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு ஜமைக்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் பகிரங்கமாகவே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்திற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களை தனி நாடாக அங்கீகரித்து அவர்களுக்கான அனைத்து சுதந்திரங்களையும் கொடுப்பது மட்டும்தான் அதற்கான தீர்வாக அமைய முடியும் என்கிற வகையில் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிற அங்கீகாரத்தை ஜமைக்கா இன்றைக்கு வழங்கி இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதாவது Jamaica recognise Palestine as a state என்று சொல்லி ஜமைக்கா ஏப்ரல் 22ஆம் தேதி 2024 பாலஸ்தீனத்தை நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று அவர்களுடைய லெட்டர் பேட்லேயே அவர்கள் திட்ட தெளிவாக அரசாங்கமாக இன்றைக்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். உலகத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த 141வது நாடாக ஜமைக்கா பதிவாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற தீர்மானம் இறுதியாக கடந்த வாரம் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானம் அல்ஜீரியா கொண்டு வந்த இந்த தீர்மானத்தின் மீது வீட்டோ பவரை பயன்படுத்தி தீர்மானத்தை ரத்து செய்தது அமெரிக்கா. வீட்டோ பவர் கொண்ட மிக முக்கியமான 5 நாடுகளில் 3 நாடுகள் இதற்கு ஆதரவாக பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று கை உயர்த்தி இருந்தார்கள். பிரித்தானியா அமைதி காத்திருந்தது, அமெரிக்கா வீட்டோ செய்தது என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்த நிலையில தான் அமெரிக்காவினுடைய வீட்டோவை தொடர்ந்து 139 நாடுகள் அதுவரைக்கும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருந்த நிலையில் என்றைக்கு அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தியதோ அதை தொடர்ந்து 140வது நாடாக பார்படாஸ் தொடர்ந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்தது. தென்னமெரிக்கா, அதாவது கரீபியன் தீவுகளை கொண்ட நாடுகளில் ஒன்றாக இருக்கிற இந்த பார்படாஸ் கரீபியன் நாடுகளில் 10வதாக பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகாரம் கொடுத்த மிக முக்கியமான கண்ட்ரியாக இருக்கிறது. அதை தொடர்ந்துதான் இன்றைய தினம் நாங்களும், அதாவது 22ஆம் தேதியை கோட் பண்ணி அவர்களுடைய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு ஜமைக்காவினுடைய வெளிவிவகார அமைச்சர் பகிரங்கமாகவே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனத்திற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களை தனி நாடாக அங்கீகரித்து அவர்களுக்கான அனைத்து சுதந்திரங்களையும் கொடுப்பது மட்டும்தான் அதற்கான தீர்வாக அமைய முடியும் என்கிற வகையில் நாங்களும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிற அங்கீகாரத்தை ஜமைக்கா இன்றைக்கு வழங்கி இருக்கிறது. இது 141வது நாடாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே இந்த வீட்டோ செய்த செய்திகளை சொல்லும் போது சொன்ன ஒரு செய்திதான், பொதுவாக ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் அனுமதி கொடுத்தால்தான் ஐநாவினுடைய பொதுச்சபையினுடைய அனுமதியை பெற முடியும் ஒரு நாட்டை தனி நாடாக அங்கீகாரம் கொடுப்பதற்காக. ஆனால் அமெரிக்கா அதற்கு தடையாக முழுவதுமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற ஜமேக்கா, அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்ற பர்படாஸ் போன்ற நாடுகளை எல்லாம் தற்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தனி நாடாக ஐநாவுக்கு வெளியிலேயே அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பாலஸ்தீனம் எந்த அளவு முக்கியமான பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, கடந்த காலங்களில் பல சுதந்திர போராட்டங்கள் பாலஸ்தீனத்திலும் நடைபெற்றது, பல நாடுகளிலும் நடைபெற்றது. அந்த போராட்டங்களை பொறுத்தவரையில் நாம் இன்றைக்கு புத்தகங்களில் தான் அதை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்காவினுடைய நிகழ்வுகள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாம் வீடியோ ஆதாரங்களாக, ஆவணங்களாக தேடி எடுக்கிற வகையில் உடனடியாக கிடைக்கிற தன்மைகள் அன்றைய காலகட்டத்தில் கிடையாது. காரணம், சோசியல் மீடியா இல்லாத ஒரு காலகட்டம். ஆனால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் என்ன அநியாயத்தை இஸ்ரேல் செய்கிறது என்பது உடனடியாக உடனுக்குடன் சோசியல் மீடியாக்களிலேயே பகிரப்படுகிறது. அப்படி பகிரப்படுகிற நேரத்தில் மக்கள் மத்தியில் ஏற்படுகிற எழுச்சி அலைகள் அந்தந்த நாடுகளால் தாங்க முடியாமல் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் பாலஸ்தீனத்திற்கு அங்கீகாரம் கொடுக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அல்லாஹ் புரிந்த அருளாக இதை நாம் பார்க்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், பாலஸ்தீன மக்களை ஜமேக்காவும் தற்போது தனி நாடாக அங்கீகரித்திருக்கிறது என்பது முக்கியமான செய்தியாக இருக்கிற அதே நிலையில் இன்றைய தினம் நமக்கெல்லாம் தெரியும், இலங்கையிலே உமா ஓயா அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி வருகை தந்திருந்தார். உமா ஓயா தொடர்பாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இலங்கைக்கு 529, கிட்டத்தட்ட 530 மில்லியன் US டாலர்களை அள்ளி வழங்கியிருந்தது 2007ஆம் ஆண்டு ஈரான். 2007ஆம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட உமா ஓயா அபிவிருத்தி திட்டம் இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு மக்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2008ஆம் ஆண்டிலே இலங்கைக்கு ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி அகமது நஜாதி வருகை தந்திருந்த நிலையில் அதற்கு பிறகு இலங்கைக்கு வந்த ஜனாதிபதியாக இப்ராஹிம் ரைசி அறியப்படுகிறார். 5 புதிய ஒப்பந்தங்களிலும் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிற நிலையில் உமா ஓயா திட்டத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்களை பொறுத்தவரையிலே சுமார் 1000 கிராமங்களுக்கு மின்சாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பாக அது அமைந்திருக்கிறது. இலங்கை வரலாற்றில் நீர்மின் உற்பத்தியிலும் அதாவது கிராமங்களை செழிப்படைய செய்ததிலும் மாபெரும் புரட்சியை உண்டாக்கிய ஒரு நிகழ்வுதான் மகாவலி திட்டம் என்பது. மகாவலி திட்டத்திற்கு அடுத்தபடியாக மாபெரும் திட்டமாக அமையப்பெற்றிருப்பது ஈரானுடைய உமா ஓயா திட்டம்தான். இந்த உமா ஓயா திட்டம் என்பது ஈரான் இலங்கை ஒப்பந்தத்தினுடைய அடையாளம் என்று தற்போது வர்ணிக்கப்படுகிறது. இன்றைக்கு அவர் இலங்கைக்கு வந்து இந்த திட்டத்தை திறப்பு விழா செய்து மக்களிடத்தில் கையளித்திருந்த நிலையில் இலங்கையின் முக்கிய பகுதிகளில் வீதிகள் மூடப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு இலங்கையிலே இப்ராஹிம் ரைசியும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விவகாரங்களில் ஒன்றுதான், இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்கள் 1967க்கு முற்பட்ட பாலஸ்தீன பூமி பாலஸ்தீன நாடாக பாலஸ்தீன மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இன்றைய நிகழ்வில் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தெளிவாக பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு பிரஸ் டிவி உள்ளிட்ட பல தொலைக்காட்சிகளும் செய்தியாக வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியும். இன்றைக்கு இலங்கையிலே நடந்த அந்த ஓப்பனிங் செரமனி, அதாவது நிகழ்வை பல ஊடகங்களும் லைவ் டெலிகாஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. இலங்கை ஜனாதிபதியினுடைய செய்திகளை வெளியிடுகிற பிரசிடென்ட் மீடியா டிவிஷன் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் நேரடி ஒளிபரப்பையும் செய்திருந்தது. இப்படியான நிலையில் தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களும் 1967களுக்கு முற்பட்ட பாலஸ்தீனம் தனி நாடாக கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்கா இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. ஈரானோடு தொடர்புகளை, பொருளாதார தொடர்புகளை மேற்கொள்ளுகிற நாடுகள் மீது பொருளாதார தடைகளை விதிப்போம் என்கிற ஒரு எச்சரிக்கையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இது கடந்த 2 நாட்களில் பாகிஸ்தானுக்கும் இலங்கைக்கும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. காரணம், பாகிஸ்தானுக்கு 3 நாள் விஜயமாக இப்ராஹிம் ரைசி சென்ற நேரத்தில் பாகிஸ்தானோடு கிட்டத்தட்ட 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானும் அதாவது ஈரானும் கடந்த 3 மாதங்களுக்குள்ளாக ஒவ்வொரு நாட்டையும் இருவரும் தாக்கிக் கொண்ட நிலையில் தற்போது அந்த பிரச்சனை சுமூகமாக தீர்க்கப்பட்டு இரு நாடுகளும் இணைந்த, அதாவது ஒருங்கிணைந்து பயணிப்பது என்கிற முடிவை எடுத்தது மட்டுமல்லாமல் காசா சுதந்திரம் பெற வேண்டும் என்பதை இரு நாட்டு தலைவர்களும் ஒரே மேடையில் பேசியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தான் தற்போது இலங்கைக்கும் அவர் விஜயம் செய்திருக்கிறார். இதை முட்டித்தான் அமெரிக்கா இப்படி ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு காலையிலேயே வெளியிட்டிருந்தாலும் அதை பற்றி எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தங்களுடைய காரியங்களை செவ்வனே செய்து முடித்திருக்கிறது இலங்கை அரசாங்கம் என்பதையும் இங்கே நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.